வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், நமக்கே தெரியாமல் நம் உடலில் நடக்கும் எட்டு விசித்திரங்கள். எந்த ஒரு விஷயமும் வெறுமன எந்த காரணமும் இன்றி நடப்பது இல்லை. இது வெளியுலக செயல்களுக்கு மட்டுமன்றி நமது உடலில் ஏற்படும் செயல்களுக்கும் கூட பொருந்தும். நாம் இதுவரை பொருட்படுத்தாத, சட்டை செய்யாத சில விஷயங்கள் கூட நமது உடலை பாதுகாக்கத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பது பற்றி நம்மில் பலருக்கு தெரியாது. புல்லரிப்பு, வியர்வை, தும்மல் போன்றவை ஏதோ வெறுமன நமது உடலில் ஏற்படும் செயல்கள் அல்ல. வேலை எதுவும் செய்யாத போதிலும் கூட சிலருக்கு வியர்ப்பது ஏன் என்பது பற்றி நீங்கள் என்றாவது யோசித்தது உண்டா? காரணமே இன்று அரிப்பு ஏற்படாமல் நீங்களாக கைகளை சுரண்டி கொண்டு அரித்து கொண்டு இருந்தது ஏன் என்று தெரியுமா? இவையெல்லாம் நமது உடலை பாதுகாக்க மேற்கொள்ளப்படும் சில விசித்திரமான செயல்களாகும். புல்லரிப்பு. சில நேரங்களில் நமது சருமத்தின் மீது பிம்பிள் போல நுண்ணிய திட்டுக்கள் ஏற்படுவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். நமது உடல் அதிகமான குளிர்ச்சியை உணரும் போது இது ஏற்பட்டு முடிந்தவரை சூட்டை அதிகரிக்க செய்து உடலின் வெப்பத்தை சமநிலையாக்குகிறது. வியர்வை. புல்லரிப்பை போலதான் வியர்வையும். சில சமயங்களில் வேலையே செய்யாமல் வியர்வை வெளிப்படும். இதற்கு காரணம் நமது உடலில் அதிக வெப்பம் ஏற்படும் போது குளுமையாக்க வியர்வை வெளிவருகிறது. சளி. சுவாச குழாய் மற்றும் நுரையீரலில் தேங்கும் நச்சுக்கிருமிகளை வெளியேற்றும் வகையில்தான் சளி வருகிறது. சளியை பொறுத்துக் கொள்வது கடினம் என்றாலும் கூட அது வரவில்லை எனில் நுரையீரலில் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருக்கிறது என்று அர்த்தம். தும்மல். சளி ஏற்படும் போது கிருமிகளை எதிர்த்து போராடும் போதுதான் தும்மல் வருகிறது. இதன் மூலம் உடலில் இருந்து நச்சு கிருமிகள் வெளியேற்றப்படுகின்றன. அதிகபட்சம் தும்மலின் வேகம் நூறு மைல் என்றும் சராசரியாக நாற்பது மைல் வேகம் எனவும் கூறப்படுகிறது.
T V dot com.
அழுகை. அழுகை வரும்போது சிலர் அடக்க முயற்சிப்பார்கள். ஆனால் நியூயார்க்கில் உள்ள வாசர் கல்லூரி பேராசிரியர் ராண்டால்ஃப் கொர்னேலியு அழுகை என்பது நமது கண் விழிகளை சுத்தம் செய்ய மட்டுமன்றி நமக்கு நெருக்கமானவர்களுக்கான ஒரு சிக்னலாகவும் பயன்படுகிறது என கூறுகிறார். மனிதர்கள் மட்டுமன்றி விலங்குகள் மத்தியிலும் இது இருக்கிறது. இது மனோதத்துவ ரீதியான செயல்பாடு என்கிறார். நாணுதல். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக உளவியல் துறை நிபுணர்கள் நாணுதல் என்பது இருவர் மத்தியிலான தொடர்பை புரிய வைக்க தானாக உருவாகும் ஒன்று எனவும் இது மனநிலையை வெளிப்படுத்த உளவியல் ரீதியாக ஒருவருக்கு தெரிவிக்க உதவும் கருவி என்றும் கூறுகிறார்கள்.
அரிப்பது. வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் ஆய்வாளர் மருத்துவர் சவ் பெங் சென் சருமத்தில் எந்த ஒரு தொற்று அல்லது பாதிப்பில்லாத போதிலும் கூட நாம் சில நேரத்தில் அரித்துக் கொள்வது உண்டு. இது சருமத்தில் இருக்கும் நரம்பு சூழ்நிலை சரியில்லை என மூளைக்கு அனுப்பப்படும் ஒரு வகையான சிக்னல் எனப்படுகிறது. சில சமயங்களில் இது இன்பமாக கூட இருக்கும். ஆனால் அடிக்கடி சிலர் அரித்துக் கொண்டே இருப்பது தீய பழக்கம் என்று கூறுகிறார். Adrenaline rush. திடீரென அதிகரிக்கும் உடல்நிலை மாற்றங்கள் இதுவா அதுவா என இரண்டில் ஏதேனும் ஒன்றை நாம் தேர்வு செய்ய அடிவயிற்றில் ஒரு படப்பிடிப்பு ஏற்படும். அது துரிதமாக முடிவெடுக்கும் போது இவ்வாறு ஏற்படுவது உண்டு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.